ஏல மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்கு தெரியுமா? ஏ திருநெல்வேலி selvarani, உனக்கு தான் இந்த பதிவு. ஆமாம், நீ என்ன அன்னபூர்ணி அம்மாவோட மறு அவதாரமா? அவதாரம் தசாவதாரம்னுக்கிட்டு ஏம்மா உனக்கு ஒரு வேலையே இல்லையா? அட எருமை மாட்டு பேவுள்ள, அட கிறுக்கு மெண்டல் மூதேவி, ஆ என்ன நீ ம ம அவதாரம் மறுபிறவின்னுக்கிட்டு இருக்க? ஆ உன்னை ஏற்கனவே இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இங்கே பூமி ஆடுது ஆட ரெண்டும் பிளந்து போய்கிட்டு இருக்கு. இதில் வேறு நீ அவதார தசாவதாரம்னுக்கிட்டு, சரி உன்ட அந்த பவர் மறுபிறவி அவதாரம் சொல்லுதல்ல, அந்த அவதாரமாக இருந்தேன்னா நீ வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி அரிசி இல்லை, இப்போ உலையில அங்கே அரிசி கொதிக்க சோறாகுதான்னு பார்க்கணும். அது ஏதாவது மந்திரத்தை வச்சு ஏதாவது சக்தி கொடு. ஆ அதுக்கப்புறம் என் செல்லுக்கு ரீசார்ஜ் முடியுது, நாளையோட ரீசார்ஜ் பண்ணிவிடு. சரி, அப்புறம் அந்த நாட்டில் த அக்கா தங்கச்சி தங்கச்சியெல்லாம் இந்த காலேஜ் படிக்க போனால் தப்பு தவறு நடத்தி பண்ணிவிட்டான், தண்டனை கொடுங்க அவனுக்கு, அவனை தண்டனை கொடு. ஆ இதெல்லாம் பண்ணு, நான் உன்னை வந்து மறு அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டுதேன். சரியா? அதை விட்டுக்கிட்டு சும்மானதுக்கு நொணதாரம் நொணதாரான்னு கிட்ட கிடந்தா உன்னை பார்த்துக்கோ, மண்ணள்ளி மண்டையில் மூஞ்சில் எரிஞ்சு போடுவேன் பார்த்துக்கோ, லூசு முட்டா போய் உள்ள. சரியா selvarani, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அலையாத. சரியா? சும்மா நடிச்சுக்கிட்டு போலியாக சாமியாராக உருவாக்கிக்கிட்டு, ஏற்கனவே போலி சாமியார் நிறைய உருவாக்கிக்கிட்டு நீ இதில் வேறு வந்து மறு அவதாரம் மறு பிறவின்னுக்கிட்டு வேறு இருக்கியா நீ? ம் ஆக்கங்கட்டா கூவை.